மக்கள் மட்டும் விழிப்புணர்வோட இருந்தா இந்நேரம் அவகதி அதோகதி தான் ஆயிருக்கும். மிகப்பெரிய ஞானி தாத்தாச்சாரியார் குடத்தை தூக்க வேண்டியதா ஆயிடுச்சு. ஆண்டவா, நாளை காலையில மறுபடியும் தண்ணி தூக்கிட்டு வந்தாகணும்.
பெண்களால என் வாழ்க்கையே பிரச்சனை ஆயிடுச்சே.
பாவம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, உன்னை நான் ஏற்கனவே எச்சரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னால சிரிப்பை அடக்க முடியாததுனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே நீயும் திரும்பி தான் உட்கார வேண்டியதா இருக்கும்.
ஆச்சாரியாரே, கொஞ்சம் அங்க பாருங்க. நீங்களும் திரும்பி தான் உட்காரணும்.
என்ன இது? மிகப்பெரிய பண்டிதர் தாத்தாச்சாரியார் திரும்பி உட்கார்றதா? இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, வணக்கம்.
வணக்கம் மந்திரியாரே.
இது வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியாரோட புது அறிவிப்பு. மகாராணி சின்னாதேவி அவர்கள் அதை நீங்க பின்பற்றணும்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆனா மந்திரியாரே, இப்படி உட்கார்ந்துகிட்டு இருந்தா எப்படி விவாதிக்க முடியும்?
அதையே தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒண்ணு செய்வோமே, நம்ம ரெண்டு பேரும் அவங்க அவங்க இடத்துல உட்காரலாம். பேசுறதுக்கு முன்னாடி நான் கைத்தட்டி கூப்பிடும் போது நீங்க எந்திரிச்சு பார்த்தாலே போதும். ஆச்சாரியாரே, ஏன் இடது பக்கமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் வலது பக்கமால உட்கார்ந்துருக்கேன்.
குருதேவா, குருதேவா, எந்த திசையில இருந்து சத்தம் வருதோ நீங்க அந்த திசையிலே பாருங்க. வலது திசையில இருந்து சத்தம் வந்தா வலது பக்கத்துல பாருங்க, இடது பக்கத்துல இருந்து வந்தா நீங்க இடது பக்கத்திலேயே பாருங்க. புரியுதா?
சரி சரி. பண்டித ராமகிருஷ்ணா, இது என்ன விளையாட்டு? நீ ரெண்டு திசையிலையுமே தெரிய மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்காக கை தட்டின?
குருதேவா, பண்டிதனே ராமகிருஷ்ணா,
ஓஹோ,
நீங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி வந்து நில்லுங்க.
வந்துடுறோம் மகாராஜா, வாங்க.
ரெண்டு பேரும் வரீங்களா இல்லையா?
இதோ வந்துட்டோம் மகாராஜா, வந்துட்டோம்.
மகாராஜா, பிரச்சனை ரொம்ப முத்தி போச்சு. ரொம்ப என் மனைவியால பெரிய பிரச்சனை. எப்போ வருண்மாலாவா மாறுறா, எப்போ வாமாச்சாரியாரா மாறுறான்னு தெரிய மாட்டேங்குது. நான் என்னோட ஆசனத்துல உட்காந்துகிட்டு இருந்தப்போ நீங்க என் தோற்றத்தை பாத்தீங்களா? எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு என்னால எப்படி பார்க்க முடியும்? என்னுடைய சிம்மாசனத்தை தான் உங்க மனைவி இப்படி திருப்பி போட்டாங்களே.
மகாராஜா, இந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் இப்பவே உங்களுக்கு சொல்றேன். இத வந்துடுறாருங்க.
இவன் போய் சமாளிக்கிறானா? இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியாராலேயே வாமாச்சாரியாரா சமாளிக்க முடியல, இவன் சமாளிக்க போறானா?
மகாராஜா, இந்த கண்ணாடியை பார்த்தபடியே நீங்க எல்லார்கிட்டையும் பேச முடியும்.
பாத்தீங்களா, இதுதான் பண்டித ராமகிருஷ்ணனோட புத்திசாலித்தனம். இவன் இப்படிதான் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவானா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது பிரச்சனைக்கான தீர்வு இல்ல, தற்காலிக மாற்று வழி, அவ்வளவுதான். எனக்கு நிரந்தரமான தீர்வு வேணும். குருதேவா, நீங்க உங்களுடைய மனைவி குரு மாதா கிட்ட பேசுனீங்களா?
மகாராஜா, மகாராஜா, நான் புரிய வைக்க எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். இந்த ராஜ புரோகிதன் தாத்தாச்சாரியாருக்கு மக்கள் நலனை விட வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. அவ என்னோட தர்ம பத்தினி, என் வாழ்க்கையோட ஒரு அங்கம். என் தனிப்பட்ட கொள்கைகளையும் என்னோட கடமைகளையும் அவளால தடுக்கவே முடியாது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய நேரம் வந்தாச்சு மகாராஜா. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது.
என்ன பேசுறீங்க?
மகாராஜா, இந்த வருண் மாலா, அதாவது வாமாச்சாரியார் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கிறது நம்ம நாட்டுக்கு நல்லது கிடையாது. நான் அவளை தியாகம் பண்றதுக்கு கூட தயாரா இருக்கேன் மகாராஜா. என்னோட இதயத்தை கல்லாக்கிக்கிட்டு அவளை சிறையில போட சொல்றேன் மகாராஜா.
குருதேவா, நான் உங்களுடைய உணர்வுகளை பாராட்டுறேன். ஆனா அதெல்லாம் சாத்தியமில்லை. அவங்க என்னுடைய குரு மாதாவாச்சே. அது மட்டும் இல்லாம எந்த குற்றத்துக்காக அவங்கள சிறையில் அடைக்க சொல்றீங்க?
அது ராஜ காரியங்கள்ல தடை ஏற்படுத்தின குற்றத்துக்காக சிறையில போடுங்க.
குறுக்கிடுறதுக்கு என்ன மன்னிக்கணும். என்ன இருந்தாலும் வாமாச்சாரியர் வெறும் அறிவுரை மட்டும்தான் கொடுக்கறாங்க. கட்டளையிடுறது என்னவோ மகாராணி சின்னாதேவி தானே.
மகாராஜா வாழ்க. ஒரு நல்ல செய்தி மகாராஜா. இந்த வருஷம் நம்ம நாட்டுல அதிகமான விளைச்சல் உற்பத்தியாயிருக்கு. அதனால நம்ம விவசாயிகள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல மகாராஜா, நமது பக்கத்து நாட்டு மகாராஜா நம்ம கூட போருக்கு தயாரா இருந்தவர் உடல்நலம் சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்காராம். இந்த நிலைமையில அவரால நம்ம மேல எந்த விதமான தாக்குதலும் நடத்த முடியாது. இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு. இன்றைய நிலைமைக்கு நம்மோட கஜானாவுல
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர முடிவை காட்டியே ஆகணும்.
மகாராஜாவிற்கு இந்த வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியாரின் பணிவான வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மகாராஜா பதிலுக்கு வணக்கம் சொல்லிட்டாரு.
நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, விடிய காலையிலிருந்தே வந்தது நல்ல செய்திகள் தான். இதுதான் என்னுடைய வாஸ்து ஞானத்தின் திறமை. ராஜ்யத்தின் 4 பக்கமும் வளர்ச்சி மட்டும்தான் தெரியுது. இது எல்லாமே மகாராஜாவுடைய சிம்மாசனத்தை திருப்பி வச்சதுதான் காரணம்.
வாமாச்சாரியார், வாமாச்சாரியார், இருங்க, நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது.
வாழ்க வாழ்க வாழ்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், எந்த விஷயத்தை பத்தி நமக்கு தெரியாதோ அதுல நாம மூக்க நுழைக்க கூடாதுன்னு. அப்புறம் நீங்க ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரே, நான் முழு நம்பிக்கையோட சொல்றேன், என்னுடைய வாஸ்து சாஸ்திர ஞானம் உங்களை ஆச்சரியப்பட வச்சிருக்கோம் இல்லையா? நீங்க இனிமே என்னுடைய வழியில குறுக்கிட மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
மகாராஜா, இனிமே எனக்கு சேர வேண்டிய தட்சிணையை கொடுக்குமாறு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
மந்திரியாரே.
இல்ல,
குருமாதா வாமாச்சாரியாருக்கு அவங்க தட்சிணையை கொடுத்துருங்க.
உத்தரவு மகாராஜா.
இலவச பரிசு கொடுத்திருக்காங்க. வாமாச்சாரியர் வாமாச்சாரியர் வாமாச்சாரியர்
வாழ்க வாழ்க வாழ்க
ஜெய் சிவசங்கரா,
வாமாச்சாரியர் வாமாச்சாரியர்.
வாழ்க வாழ்க.
ஜெய் சிவசங்கரா. பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து.
எனக்கு என்னமோ என்னுடைய இந்த சிம்மாசனம் நிரந்தரமா இப்படியே இருக்குமோன்னு தோணுது.
ஆஹா, இவ்வளோ விலை மதிப்பில்லாத பொருட்களா? நம்ம நாட்டுல என் பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல குருஜி, இங்க இருக்கிற எல்லா பொருட்களும் குருமாதா வாமாச்சாரியாருக்கு வந்தது.
ஆமா, இப்ப விஜயநகரத்தோட பக்தர் எல்லாமே அவங்க பக்கம் சாஞ்சிட்டாங்க.
அப்படியா?
ஏன் கண்ணை இப்படி உருட்டுறீங்க? உண்மைதான் குருதேவா.
இது பெரிய அதிசயம்தான். இது வரைக்கும் நான் யார சாபமா நினைச்சனோ அவளே எனக்கு வரமா மாறிட்டா. ரொம்ப சந்தோஷம். நீங்க மகான்தான். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
சுவாமி, நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க? சிவ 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 சிவா, நான் உங்க தர்ம பத்தினி சுவாமி. ஏன் இப்படி என்னுடைய கால்ல விழுந்து என்ன பாவியா மாத்துறீங்க சுவாமி? சிவ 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 சிவா.
இங்க இருக்கிற பொருட்களே சொல்லுது நாட்டுல உங்க மேல எல்லாரும் எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்கன்னு.
இந்த பொருட்களா சுவாமி? இந்த பொருட்கள்லாம் எனக்கு வந்தது இல்ல, இதெல்லாம் குருமாதா வாமாச்சாரியாருக்காக வந்தது.
ரொம்ப சந்தோஷம் வாமாச்சாரியாரே, நீங்க மகான், மகான்களுக்கெல்லாம் மகான். எனக்கு அவங்க வாஸ்து சாஸ்திரத்து மேல முழு நம்பிக்கை வந்துருச்சு. அவங்க கிட்ட கொஞ்சம் என்னை பத்தியும் எடுத்து சொல்றியா? அப்பதான் நானும் வாஸ்து சாஸ்திரத்தால ஏதாவது லாபம் பார்க்க முடியும்.
சுவாமி, இத நான் எப்பவோ செஞ்சு முடிச்சிட்டேன்.
அப்படியா? அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
சுவாமி, நீங்க அதுக்காக வீட்டுக்கு வெளியில இருக்கிற உயரமான மரத்துல ஏறி சிவப்பு நிற கொடிய நட்டுட்டு வரணும். இதனால உங்களோட புகழ் 4 திசையிலையும் பரவிடுமா.
ரொம்ப சந்தோஷம் வாமாச்சாரியாரே. நான் இப்பவே என்னோட சிஷ்யர்கள் கிட்ட சொல்லி கண்டிப்பா அதை செய்ய சொல்றேன்.
இல்ல இல்ல சுவாமி, நீங்களே மரத்து மேல ஏறி இத பண்ணணும்.
நானே பண்ணணுமா?
ஆமா சுவாமி.
நான் மரத்து மேல ஏறணுமா?
மரத்து உச்சி வரைக்கும் போய் கொடியை நட்டுட்டு வரணும்.
என்னது, உயரமான மரத்து மேலையா?
ஆமா சுவாமி, இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு உதவியா வாமாச்சாரியாரோட சிஷ்யர்கள் கணிச்சாரியும் மணிச்சாரியும் இருப்பாங்க. சரியா?
சரி, அப்படியே ஆகட்டும். நான் விடிகாலையில தண்ணி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்னோட புகழ நிலைநிறுத்துறதுக்காக வேண்டியதை செய்யறேன். கண்டிப்பா போறேன்.
கீழே தள்ளி விட்டுலாம்.
வாமாச்சாரியாருக்கு என்னோட சார்பா நன்றியை தெரிவிச்சிடு. என்ன
கண்டிப்பா சுவாமி, கண்டிப்பா.
கணிமணி,
சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க குருஜி.
எல்லாத்தையும் விட உயரமான மரத்தை தேடுங்க.
நாங்களும் அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
இதோ எங்க இருக்கு குருஜி. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய மரம்.
ஆமா, பார்த்தாலே தெரியுது. கணிமணி, சிக்கிடுச்சு,
சொல்லுங்க குருஜி.
என்ன சிக்கிடுச்சு குருஜி?
கழுத்து நரம்பு சிக்கிடுச்சுடா.
இதோ வந்துட்ட நல்ல வாய்ப்பு. சரியாயிடுச்சா? சரி ஆயிடுச்சு கணி. கணி, பெரிய மரம்.
அது சரி, இது மேல நான் எப்படி ஏறுறது?
கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு அப்படியே மேல போயிடுங்க. ஏறிடுங்க.
போடுங்கடா ஏணிய.
மேல போக பயப்படாதீங்க குருஜி, அப்படியே மேல ஏறி போக. ஏணிய நாங்க பிடிக்கணுமா குருதேவா?
வேண்டாம், நான் மகா பண்டிதர் தாத்தாச்சாரியார், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை.
தப்பிச்சுட்டா.
அத கூட என்கிட்ட கூட.
இந்தாங்க குருதேவா.
மணி மணி அங்க பாருடா, மணி அங்க பாருடா, கொஞ்சம் மணி அங்க பாருடா, மாம்பழம் இருக்கு.
என்னடா பார்க்கணும்?
இந்த கிழவை கீழே இறங்கி வர்ற வரைக்கும் நம்ம மாம்பழத்தை பறிச்சு தின்னுகிட்டு இருக்கலாம்.
அப்புறம் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, வா போகலாம்.
வா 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 வா. எங்க இருக்கு, எங்க இருக்கு? சீக்கிரமா கல்ல ஏடுறா மணி.
ஒரு கல் எடு. தேடி.
அட கடவுளே, அங்க பாரு, தேனியை களைச்சு விட்டுட்டு வா, ஓடிடலாம் இங்கிருந்து.
டேய் கனிமணி,
சீக்கிரம்
டேய் ஏணிய வச்சுட்டு போங்கடா முட்டாளுங்களா.
ஏ கனி, பாத்து எந்திரிடா. அங்க குருஜி தவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை காப்பாத்தி ஆகணும்.
போலாம், இங்கிருந்து போயிடலாம்.
டே முட்டாளுங்களா, நான் எப்படிடா இறங்குறது?
ஏறின மாதிரியே இறங்குங்க குருஜி.
டே டே நில்லுங்கடா, ஓடாதீங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இதோ கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா இன்னொரு கொடுமை ஆட்டம் போட்டுச்சான். இன்னொரு கொடுமை வீடு தேடி வருது.
எடுங்க எடுங்க, நல்லா ஆரத்தி எடுங்க. பிரச்சனையை வீட்டுக்குள்ள வரவேற்கிறவங்க ஆரத்தி எடுக்கிறத இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன்.
எடுத்துக்கங்க. அடேங்கப்பா, அம்மா இவங்க எவ்வளவு புத்திசாலி பாத்தீங்களா? நான் இவங்க கிட்ட என்ன எடுத்துக்கணும்னு சொல்லவே இல்ல, ஆனா இவங்க சரியா எடுத்துக்கிட்டாங்க. அடடடடடா. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பண்ண கொஞ்ச நஞ்ச புண்ணியத்தை வச்சு எங்களோட எல்லா கஷ்டத்தையும் நீங்க தீக்கணுமா, எங்க வீட்ல எப்பவும் சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சு நிக்கணுமா. அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்களேன்.
ஜெய் சிவசங்கரா. இந்த வீட்ல வெங்கல தோஷம் இருக்குது, அதை உடனடியா நீக்கியாகணும்.
கேட்டீங்களம்மா? உங்க தடிய தூக்கி எங்கேயாவது தூரமா போட்டுருங்க.
இந்த தடிய மட்டும் கிடையாது, இந்த வீட்ல இருக்கிற ஒவ்வொரு வெங்கல பொருளையும் நீங்க தூக்கி எறியணும்.
என்ன சொல்றீங்க? இந்த வீட்ல எல்லாமே வெண்கலத்துல செஞ்சதுங்க. வாசக்கதவு, கட்டில், ஜன்னல் எல்லாமே தான். இதையெல்லாம் தூக்கி போட்டா வீட்டுல எதுவுமே தேராதுங்களே.
இல்லனாலும் எதுவும் மிஞ்சி இருக்காது பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த செல்வம், புகழ், மானம், மரியாதை எதுவுமே மிஞ்சி இருக்காது. பரிகாரம் சொல்ல வேண்டியது மட்டும்தான் என்னுடைய கடமை. அதை பின்பற்றுவதும் பற்றாமல் இருப்பதும் உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஜெய் சிவசங்கரா, ஜெய் சிவசங்கரா.
அவங்க சொன்ன மாதிரியே உடனே நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாங்க.
பாத்தீங்களா, விளங்கிடும் போங்க.
அம்மா, நீங்க உங்க தடியும் தூக்கி போட்டுறணும். என்னம்மா உங்க தடியை நீங்க தூக்கி போட மாட்டீங்களா? அம்மா, ஒருவேளை நம்ம வீட்டுல வெங்கல பொருட்கள் இருந்தா அது நல்லதுக்கு இல்லம்மா. நீங்க உங்க தடியை தூக்கி போடலன்னா நம்ம நம்மளோட மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் தூக்கி போடணுமே. நீங்க முட்டாள்னு சொல்றீங்களா? ஓ, நான் முட்டாளா? நான் உளறிட்டே இருக்கேன்ல, அதனால நான் முட்டாளுங்கிறாங்க. பரவாயில்லம்மா, ஆனா நீங்க தடியை தூக்கி போட்டே ஆகணும். இல்லைன்னா நம்ம குருமாதாவோட கட்டளையை மீறின மாதிரி ஆயிடும். ஓ, தடியை தூக்கி போட்டுட்டா ராமன் எப்படி அடிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? அம்மா, அதான் நான் இருக்கேன்ல, நான் இவரை கரண்டில அடிக்கிறேன். உங்களுக்கு தடினா உயிரா? அதை தூக்கி போட மாட்டேன்னு சொல்றீங்களா? அட என்ன நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க, தடியை தூக்கி போட சொல்லுங்க.
அம்மா, சாரதா சொல்றதும் சரிதாம்மா. எதை வேணாலும் வீட்டுல வச்சுக்கோங்க, ஆனா இந்த தடியை மட்டும் தூக்கி போட்டுருங்க.
அம்மா அம்மா அம்மா, தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருமா.
அம்மா, ஐயோ ஐயோ வேண்டாம் அம்மாமா, விட்டுருங்கம்மா.
உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், ஏன் கோவப்படுற? அம்மா அம்மா அடிக்காத, அம்மா அடிக்காத, வலிக்குது வலிக்குது.
அம்மா.
வாமாச்சாரியார் அவர்கள் பாத்தியா கனி அந்த கிழவன?
வாழ்க. அங்க பாத்தியா, அந்த ஆளு வவ்வாலு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கான்.
கனிமணி, டே முட்டாளுங்களா, ஏண்டா என்ன இங்க மரத்துல இப்படி தொங்க விட்டுட்டு நீங்க எங்கடா போய் தொலைஞ்சீங்க?
அது வந்து குருமாதா ஒரு முக்கியமான வேலை கொடுத்தாங்களா, அதை முடிச்சிட்டு நாங்க இப்பதான் வர்றோம்.
என்ன கீழே இறக்கி விடுறீங்களா?
இதோ இறக்கிடுற குருஜி. ஏனிய போட்டாச்சு.
வாங்க குருஜி, சீக்கிரமா கீழே இறங்கி வாங்க.
ஐயோ ஐயோ, என்னால முடியாது.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல குருதேவா, ஏணி வழியா கீழே இறங்கி வாங்க.
இது ரொம்ப சாதாரணமான காரியம்தான். குருதேவா, உங்க கையில வச்சிட்டு இருந்தது கீழே விழுந்துருச்சு.
இப்போ உங்களுக்கு அதுதான் முக்கியமா? இங்க என் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குடா, என்ன இறக்கி விட்டுருங்கடா.
ஏணி ஏதோ போட்டாச்சு இல்ல குருதேவா, கொஞ்சம் பார்த்து காலை வைங்க, நீங்க பத்திரமா கீழே வந்துருவீங்க.
சரி, ஏணி இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
ஏ, வலது கால வேணாண்டா குரு, இடது காலை எடுத்து வைக்கட்டும்.
வாஸ்துப்படி வலது காலுதான் குருநாதா.
வலது இல்ல, இடது.
இல்ல வலதுதான்
டேய், ஏன்டா இப்படி வலது இடதுன்னு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு நீங்க உதவி பண்றீங்களா இல்ல என் உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா?
குருஜி. இந்த பிரச்சனைனால எங்களால உங்களை காப்பாத்த முடியாது.
ஆமா, நாங்க உடனடியா மகாராஜாவுக்கு தகவல் அனுப்புறோம். அவரால மட்டும்தான் உங்களை இதுல இருந்து காப்பாத்தவே முடியும்.
டே டே நில்லுங்கடா. மகாராஜா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவர் என்ன நினைப்பாரு? நான் எதுக்காக மரம் ஏறுனேன்னு கேட்பாருல்ல.
அது உங்க தலையெழுத்து குருஜி.
வாடா போலாம்.
கனிமணி.
ஒரு நல்ல செய்தி மகாராஜா, நம்ம பக்கத்து நாட்டு மகாராஜா நம்மோட நட்புறவை ஏத்துக்கிட்டாரு. நம்ம மேல அவங்களுக்கு இருந்த விரோதத்தை மறந்துட்டாங்க. அதுவும் இந்த தீபாவளி சுப சமயத்துல.
போதும் மந்திரியாரே, கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் வேற எந்த சுப செய்தியையும் கேட்க தயாரா இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முக்கியமான சுப செய்தி குருதேவர் வாமாச்சாரியாரை கட்டுப்படுத்திட்டாருங்கிறது தான். குருதேவர் வந்துட்டாரா?
இல்ல மகாராஜா.
நான் இப்பவே போய் பார்த்துட்டு வரேன் மகாராஜா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் குருதேவருக்கு 2 நாள் அவகாசம் கொடுத்தேன். அதுல இருந்து ஒரு நாள் வீணாவே போயிடுச்சு. எனக்கு என்னவோ இனிமே குருதேவரால இந்த விஷயத்துல எதுவும் செய்ய முடியாதுன்னு தோணுது.
ராமா, தயாரா இருந்துக்கோ. இப்போ அம்பு உன் பக்கமா வரப்போகுது.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த பிரச்சனையை நீதான் முடிச்சு வைக்கணும்.
மகாராஜா,
இதுக்கான தீர்வை நீதான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
ஆனா மகாராஜா, நான்
இல்லன்னா நீ தண்டனைக்கு தயாராயிரு.
உத்தரவு அரசே.